வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே அறுநூத்தி ஐம்பத்தி ஓராவது புகழாகும். ஏந்தூர் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தானான தந்த தந்த தாந்தா தனதனன தனதான தானான தந்த தந்த தாந்தா தனதனன தனதான. பூசாத சந்தனங்கள் தேன் போல் குழை செய்யும் மிகுவாசம். பூசாத சந்தனங்கள் தேன் போல் குழை செய்யவும் மிகுவாசம். போலாகும் அங்கம் என்று யான் சேல் விழி மகளே உடன் கூடி. போலாகும் அங்கம் என்று யான் சேல் விழி மகளீர் உடன் கூடி. ஆசார பண்பதென்று வாஞ்சீர் மிகு நினது அடியாரை. ஆசார பண்பதென்று ஆம் சீர் மிகு நினது அடியாரை. ஆளாய் வணங்கலின்றி வீண்காலமும் எழுக திரிவேனோ. ஆளாய் வணங்கலின்றி வீண்காலம் எழுக திரிவேனோ. பேசாத நம் குழந்தை தான் பேசிட தமிழதருள்வோனே. பேசாத நம் குழந்தை தான் பேசிட தமிழதருள்வோனே. பேரான நம்பரும்பர் தான் தேறிட பெரிய சிறை மீட்டோ. மாசூரனின் குலங்கள் மாண்டே வீழ அயில் கை யுடையோனே. மாசூரனின் குலங்கள் மாண்டே வீழ அயில் கை யுடையோனே. மாறாத பண்புயர்ந்த ஏந்தூர் தனில் உரைய பெருமாளே. மாறாத பண்புயர்ந்த எங்கள் ஏந்தூர் தனில் உரைய பெருமாளே முருகா முன்வா. இந்த ஏந்தூர் அணி வண்ணன் சார்பிலே எல்லோர்க்கும் எல்லா வகையிலும் நன்று வழங்கிட வந்திடு குமரா ஷண்முகா வேலவா சரவணா கார்த்திகேயா வேலவா குகா.